ஓய், ரொம்ப நேரம் கூப்பிட்டு இருக்கேன், என்ன திமுறா?
போதும் போதும், எனக்கு டைம் ஆகுதுன்னு.
என்னை பார்க்காம என்கிட்ட பேசாம நீ நகர முடியாது. இப்போ எப்படி நகருவ? என்னை தாண்டி போயிடும் பார்ப்போம்.
ஃபோனை கொடுங்க, நான் பார்க்க மாட்டேன்ட்டேன். நைட்டு மட்டும் தான் உங்கள் சேட்டை வந்துச்சு, இப்போ பகல்ல ஆரம்பிக்கிறீங்க, டைம் ஆகுது.
இதெல்லாம் என் கூட பேசு, அப்புறம் விட்டுடுறேன்.
வேண்டான்னு அழுதுடுவேன்.
பேக்லேயே வச்சுட்டேன்.
நைட்டான ஃபோனை பிடிங்கி வச்சிடுறீங்க.
ஒன் கிளாக் வரைக்கும் வந்தால் ஃபோன் அலௌட், அவ்வளோதான். பண்ணுறேனா?
ஒன்று இது ஒன்று சொல்லிடுங்க, வழி விடுங்க.
காலங்காத்தாலேயும் மூடு விட்ட போகாது, அப்புறம் எனக்கு அதே யோசனையாக இருக்கும். அப்புறம் நீ மூடு விட்ட போனீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
போதும் வழி விடுங்கன்னு.
சமாதானமாக போனால் தான் நான் விடுவேன்.
மம்மி இந்த பையன் தொல்லை தாளலை.
அண்ணா அவ்வளோ மூஞ்சி கிளம்ப.
ப
பண்ணுறதெல்லாம் நீ பண்ணுற, அப்புறம் என்ன கிளம்பிடுன்ட்டேன். இல்லை இங்கேயே பிடிச்சி வச்சுக்கோ பார்த்துக்கோ.
தேவையில்ல, நான் கிளம்புறேன்.
கொண்டாட்டி கொடுங்கன்னா ரவுடி கொடுத்து வச்சிருக்காங்க ஒரு கடவுள் எனக்கு.
ஆமாம், ரவுடி தான்.
வா யார்கிட்டே இருந்தால் அப்புறம் என் மனசு மாறிடும், அப்புறம் பிடிச்சி வச்சுப்பேன், அப்புறம் என் தப்பு இல்லை.
அதுக்கப்புறம் வாயார் நினைச்சா பிடிச்சி வச்சிருவாரு, நம்ம வாயாடக்கூடாது. ஹாய் ஜெசிகா.
ஹாய், எங்கன்னா பார்க்கறதோட சரி, கிளாஸ் ரூம்ல ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மீட் பண்ணி.
என்ன பண்ணுறது, டியூட்டி வந்துடுச்சு, அதுக்கப்புறம் அது இதுன்ட்டு இப்படி ஆயிடுச்சு.
ஆமா, என்ன படிச்சிட்டீங்களா?
என்ன படிக்கணும்?
இன்னைக்கு மார்க் டெஸ்ட் ஞாபகம் இருக்கா இல்லையா?
மார்க் டெஸ்டா? எந்த சப்ஜெக்ட்?
ஃபிக்ஸட்.
எல்லாம் கலந்தா தெரியாதே.
நேற்று குரூப்ல அனுப்பிச்சிருந்தாங்களே.
ஐயோ, நான் பார்க்கவே இல்லை.
சரி, நீங்க தான் கிளாஸ் கவனிச்சிருப்பீங்களா, அதை வச்சு எழுதிடலாம். நோட்ஸ்லாம் ஸ்பெஷலாக கொடுக்கல, அதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு மெமரி பண்ணியிருக்கோம், லிசன் பண்ணியிருக்கோம், கிராஸ் பண்ணியிருக்கோன்றது தான்.
வா, பயந்துட்டேன். எந்த கிளாஸ்து? இல்லை எத்தனை நாள் கிளாஸ்ன்னு சொன்னாங்களா?
Past twenty days.
நான் ஊருக்கு போன டைம்ல எடுத்த அந்த ஒன் வீக் கிளாஸா?
ஆ, அதுதான் மோஸ்ட்லி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்ன பின்ன அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பேன்னு சொன்னாங்க.
போச்சு, அதுலேருந்து நான் ஒன்றுமே எடுக்கல.
நோட்ஸ் அனுப்பிச்சேன், வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணீங்க, படிக்கலையா?
நான் படிச்சேனே, படிக்கல. இப்போ ரிவைஸ் பண்ண கூட எங்க டைமு போச்சு போச்சு.
உங்க மேம் வராங்க.
என் கெதி அதோ கெதி தான். சுத்தம் ஒன்றும் தெரியாது, என்ன பண்ண போறனோ. பாதி கொஸ்டின் மேலே ஒன்றுமே தெரியலையே, புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கே. ஃபர்ஸ்ட் ஏதோ ஒன்று ஃபில் பண்ணி கொடுப்போம். போன வருஷம் சின்ன வயசுல படிச்சது ஏதாவது ஒன்று ஞாபகம் வராதா? திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ணி பதில் பண்ண. ஏதோ முடிச்சாச்சு, பார்ப்போம் எந்த லட்சத்தில் வருதோ.
டெஸ்ட் ஓகேவா?
என்னத்த ஓகே, பாதி கேள்வி தெரியவே இல்லை. நீங்கள் எப்படி பண்ணீங்க?
சூப்பர், எக்ஸலண்ட், எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. நடத்துனது வந்து கேட்டது தான்.
அடுத்ததை கேட்டிருந்தா நான் கூட தான் சொல்லியிருப்பேன், நான் தான் கேட்கலையே.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
ம், வேற வழி.
ஹாய் திவ்யா.
என்ன ராயன்?
உன்னை டீன் கூப்பிட்டாரு.
என்ன, எங்கே இருக்காரு?
அவரோட கேபின்ல உடனே வர சொன்னார்.
ஆ thank you, நான் போய்க்கிறேன்.
ஆ ஓகே.
என்னன்னு தெரியலையே.
சரி போயிட்டு வாங்க.
ஓகே. குட் நோன் சார், கூப்பிட்டு இருந்தீங்க?
ஆமாம் கூப்பிட்டுருந்தேன். என்னம்மா படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கா இல்லையா?
சார்.
இல்லை முன்ன இருந்த ஆர்வம் இல்லை, அட்டன்டிவ் இல்லை, கிளாஸில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே இல்லை. என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க?
சார் அப்படிலாம் இல்லை.
பிஜி வரைக்கும் இருந்த பொண்ணு இப்போ கார்டியால இல்லையே. செல்வாக்கு வச்சு லீவ் போடுறீங்க.
சார் அப்படியெல்லாம் இல்லை.
கிளாஸே ஆன்லைனுக்கு மாற்றிட்டீங்க. வீட்லேயே இருந்துட வேண்டியதானே? லைஃப்லாம் அப்படியே ஆன்லைன்லேயே பார்த்துக்கோங்க. எதுக்கு வந்துக்கிட்டு? ஒன்றும் சர்ப்ரைஸ் டெஸ்ட் கூட இல்லை, நேற்று இன்ஃபார்ம் பண்ண டெஸ்ட் தானே.
சாரி சார், நான் பார்க்கல.
யார் மொபைல் கையில் இல்லாமல் இருக்கா? அப்புறம் என்ன பார்க்கல?
இல்லை சார், சீரியஸாகவே நான் பார்க்கல.
இஷ்டம் இல்லைன்னா தயவு செஞ்சு பிஜியோட விட்டுட்டு போயிடுமா. ஆவரேஜாக படிக்கிறவங்கன்னா ஓகே, நல்லா படிக்கிற பொண்ணு இவ்வளோ கேவலமான மார்க் எடுத்தா ஜஸ்ட் பாஸ். இதெல்லாம் ஒரு மார்க்கா?
இல்லை சார்.
டபுள் மைண்டாகவே எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணியிருக்க அப்படிதானே? ஃபர்ஸ்ட் ஒரு பதில், அதுக்கப்புறம் அடிச்சுட்டு ஒரு பதில், எல்லாத்துலேயுமே நைன்டி பர்சன்ட் அப்படி தான் பண்ணியிருக்க.
அது
ஏதாவது ஒரு கிளாஸை கவனிச்சிருந்தாவே நீ ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்திருப்ப. ஏன்னா நீங்கள் தான் கிளாஸ்க்கே வரலையே, ஆன்லைன் போட்டீங்க, ஒன்றும் கவனிக்கலன்றது தெரியுது இதுலயே. சீரியஸாகவே சொல்கிறேன், இதை நான் கிளாஸில் வச்சு கேட்டிருந்தா உனக்கு அசிங்கம். அதனால தான் நான் நீங்கள் தனியாக கூப்பிட்டு பேசுகிறேன். அடுத்த டெஸ்ட்ல இதே மார்க் இருந்தால் தயவுசெய்து நீ போயிடு. உனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம்.
சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
நல்ல ட்ரீட்மெண்ட் பார்ப்ப, பேஷண்ட்ஸ் கிட்ட நல்லா கவனிச்சுப்ப, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. நாலேஜும் இருக்கணும்ல. இது வரைக்கும் போதும்னு நினச்சுன்னா அப்படியே அந்த டாக்டரை கண்டினியூ பண்ணிடு. இதை விட்டுரு. இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வைக்காத. ரிசைட் your self, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சார் நெக்ஸ்ட் டைம் பெட்டராக பண்ணுறேன்.
ன்றதுனால மட்டும்தான் இதை நான் இங்கே வச்சு பேசிட்டு இருக்கேன். வேற யாராவது இருந்தால் அது கிளாஸ் ரூமில் பேசியிருப்பேன், தெரிஞ்சுக்கோ. நீலாம் திட்டு வாங்குவேன்னு நான் யோசிக்கவே இல்லை.
Sorry sir.
அதுக்கு எனக்கு வேண்டாம். என்ன தப்பு பண்ணுறோம், என்ன நடக்குதுன்னு யோசி. எதனால் டைவர்ட் ஆகுறியோ யோசி. கொஞ்ச நாள் டைவர்ஷனை தள்ளி போடு, புரியுதுல்ல?
புரியுது சார்.
சில விஷயம் இப்போ நல்லா இருக்கும், போக போக அதுக்கப்புறம் அதுவும் கசப்பாயிடும், தெரிஞ்சுக்கோ. இப்போ எதில் கவனம் செலுத்தணுமோ அதில் கவனம் செலுத்த பழகு.
Sure sir.
இதான் என்னோட லாஸ்ட் வார்னிங்காக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு தான் இதுதான், லாஸ்ட்டாக இதே வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்வேன்.
Sure sir.
போங்க.
Sir.
என்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா?
தெரியலையே, கிளாஸுக்கு போய் பார்த்தா மேடம் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க.
அந்த பொண்ணு ஏதோ வருத்தமா போனதானே சொன்னாங்க டீன் கூப்பிட்டாருன்னு.
என்னன்னு போய் கேளுங்க ஃபர்ஸ்ட்டு.
கேர்ள் எதுக்கு அழுவுற?
என்னாச்சு, ஏன் அழுவுற?
அழறாளா? என்ன எதுக்கு அழுவுற?
ஒன்றும் இல்லை.
நீங்க என்ன பாரு.
ப்ளீஸ், நான் எதுவும் பார்க்குறதால எதுவும் பேசுகிறதா இல்லை.
என்னடா என்னாச்சு? டீன் எதாவது சொன்னாரா? என்ன உங்களுக்கு டெஸ்ட்டுன்னு சொன்னா நீ நல்லா பண்ணலன்னு வேற சொல்லிட்டு இருந்தா பார்த்துட்டு தான் வரும். நீ டீனை பார்த்துட்டு கிளாஸ் அட்டன் பண்ணாமல் வந்துட்ட கிளம்பிட்டேன்னு சொன்னா என்ன?
நான் நல்ல மார்க் இருக்குன்னு திட்டிட்டாரு.
இந்த நேற்று நீ படிக்கல?
டெஸ்ட்டுன்னு தெரியாது. நான் ஃபோன் எங்கே, என் ஃபோன் என்கிட்ட இருந்தால் தானே நான் பார்க்குறதுக்கு. அப்படியே பார்த்துருந்தா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் நான் என்ன படிச்சிருக்க முடியும்? போயிட்டு வந்தது எந்த சப்ஜெக்ட்ஸுமே எனக்கு மைண்டில் இல்லை. நான் என்ன சொல்லுவேன்?
அழாத விடு, ஏதோ ஒரு கிளாஸ் டெஸ்ட் தானே, இதுக்கப்புறம் படிச்சிருவல்ல.
ஒன்றும் இல்லை, விடு.
சரி பேபி, அழாதடா செல்லம், பார்த்துக்கலாம், ஒரு டெஸ்ட் தானே, ஒன்றும் இல்லை. நீ கொஞ்சம் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணினா சரியா போயிடும். கொஞ்சம் மாதிரி படிக்க ஆரம்பிச்சாலே சரியா போயிடும், அவ்வளோதான். பார்த்துக்கலாம் விடு.
படிக்க விருப்பம் இல்லைன்னா ரிசைன் பண்ண டிசி கொடுக்க சொல்கிறாரு.
சரி விடு, அவர் அப்படிதான் நமக்கு தெரியும்ல, அதெல்லாம் போட்டு மண்டையில குழப்பிக்காத.
இது வரைக்கும் நான் திட்டே வாங்கினதில்லை அவர்கிட்ட.
சரி விடு, இதெல்லாம் குழப்பிக்காத, எழுந்துரு, கிளம்பு. எழுந்துரு, நான் மூஞ்சி சரி எழுந்துரு.
இருக்கிறேன், நீங்கள் போங்க.
சொன்னா கேளு.
போகலாம்.
ஏய் நீ வண்டி எடுத்துட்டு வரல தானே? ஆமா, நான் அவன் கூட தான் போக போறேன். வண்டி எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ. பாய் வண்டியில நான் அவளை கூப்பிட்டு போய் விட்டுடுறேன் அவளை வீட்டில். சரி நீ கூப்பிட்டு போகல.
என்ன கூப்பிட்டு போகிற? நீங்களா கிளம்புங்க.
வேண்டாம்டா, நானே கூப்பிட்டு போறேன் அவளை.
சரி, பார்த்து போங்க.
ஆ ஓகே.
இன்னைக்கு கீழே காணோம், படிக்க போயிட்டாலோ?
என்னடா இப்போலாம் லேட்டாக வரீங்க?
ஆறரை மணிக்கு தானே வந்திருக்கோம்.
அஞ்சு மணிக்கே வீட்டில் இருப்பீங்களே.
இல்லை, இனிமேல் ஆறரை மணி தான்.
வாங்க உட்காருங்க, ஏதாவது குடிங்க.
இல்லை ரூமுக்கு போகிறேன், டயர்டாக இருக்கு. நான் போயிடுவான். பொண்டாட்டி இருப்பால.
எங்கே நாத்து உட்காந்து மெசேஜ் இல்லை, ஃபோன் இல்லை, ஆளும் இல்லை. இல்லைடா அந்த வீட்டில் தான் இருக்கா. இது சரியில்லை, என்னன்னு தெரியல, எதுவும் பேசல. அம்மா தூங்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாலோ?
ஆ, சரி அங்கேயே இருந்து அவட்ட பேசணும்னு தோணுமா, சரி குழந்தை தூங்கணும்னு சொல்லிச்சேன்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி த, நான் ரூமுக்கு போகிறேன்.
சரி போ. என்ன கேளு.
என்ன கேட்குறது? நான் போய் என்னன்னு பார்க்குறேன்.
ஏன்டா தூங்கணும் தானே போயிருக்க?
ம், அது கூட அவங்க சொன்னாங்களே ஒரு மாதிரி உம்முன்னு இருந்தான்ட்டு.
அது டயர்டியா இருக்கும்.
இல்லை, நான் நம்ப தயாரா இல்லை. நான் போய் பார்க்குறேன்.
நீ விடு, அவன் செட் ஆக மாட்டான்.
சரி சரி போய் பாருங்க.
ஏ அம்மே, என்ன பண்ணுறீங்க? ஏய் அழறியா நீ? அழுற, இங்க பாரு. அம்மே இங்க பாரு, இந்த கூப்பிடுறது என்னாச்சு? என்னாச்சு அழற?
தனியாக இருக்கணும்.
தனியா இருக்குமா? புரியல, எதுக்கு அழற?
வெளியே போங்க.
செல்லுல என்னடா? வா, ஏதாவது நம்ம பேசிக்கலாம், வா அங்க போலாம் வா.
எங்கேயும் வரல.
விளையாடாதுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு அழற?
தனியாக இருக்கணும்.
உங்ககிட்ட நான் எங்கேயும் நகரதா இல்லை, புரியுது இல்ல? அழறன்றது மட்டும் இப்ப சொல்லு.
அழுதுட்டா இருக்கா இவ?
என்னடா என்ன?
எதுவுமே சொல்ல மாட்டான். கேட்டால் வெளியே போன்றான். பேசினாலே வெளியே போன்றான்.
சரி,
இதெல்லாம் சாதாரண விஷயம், இதுக்கு இவ்வளோ அழுகுற?
சாதாரண விஷயமா?
மார்க் கம்மி அவ்வளவுதானே, அதுல என்ன இருக்கு?
என்ன கையில் சொல்ற?
ஏதோ டெஸ்ட் வச்சிருக்காங்கடா, அதுல மார்க் கம்மி. அவங்க டீன் கூப்பிட்டு திட்டிருக்காரு.
திட்டினாரா?
ஆமா, உட்காந்து அழுதுட்டு இருக்கா.
அதை போய் அவ்வளோ கேஷுவலாக சொல்கிறீங்க?
சரிடா, அது உனக்கு பெரிய விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நீ இவ்வளோ நேரமாவா? இப்போ அடுத்த டெஸ்ட்ல நல்ல மார்க் எடுத்துரு.
இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அது நடக்காது.
என்ன சொல்ற?
வீட்டில் இருக்க இருக்க என்னால் படிக்கவும் முடியாது, மார்க் எடுக்கவும் முடியாது. என்ன ஹாஸ்டலுக்கு சேர்த்துருங்க.
ஏய் விளையாடுறியா? என்ன பேசுற நீ?
மேலே ஒரு என்கிட்ட ஒரு வார்த்தை பேசக்கூடாது சொல்லி வைங்க.
பாரு அவ என்ன பேசுறான்னு.
எனக்கு தலையும் புரியல காலும் புரியல. இருடா நீ வேற. நான் ஏதாவது லீவ் கேட்டேன்னா இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு லீவ் லீவாக வாங்கி சும்மா பேருக்கு ஒரு டிகிரி வாங்க போறியான்னு கேட்குறாரு அவர். தேவையா? கேட்டல எப்படி லீவ் வாங்குறீங்க வாங்குறீங்க இதை சொல்கிறாரு அவரு.
சரி விடு.
நேற்று எவ்வளோ நேரம் ஃபோன் கேட்டேன், தரவே இல்லை. நைட்டு காமிச்சிருந்தா கூட நான் பார்த்துருந்தேன், கொஞ்சமாவது ஏதோ படிச்சிருப்பேன்ல. படிக்கணும்னு எவ்வளோ கெஞ்சுறேன்.
சரி, இனிமேல் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஒரு குரல் கேட்க பிடிக்கல, அவரை பார்க்க பிடிக்கல. சரி போக சொல்லுங்க அவரை. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணல.
இருக்கேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணி கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் ப்ளீஸ்.
நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் கூட இருக்கேன்.
சாரி இனிமேல் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாமே. யார் வேணா படி, நான் டிஸ்டர்ப் பண்ணலை. ஃபோனும் கேட்க மாட்டேன். ப்ளீஸ் அழாத. வேறு எதுவும் வேண்டாம். நான் உன்னை வேறு எதுவும் கேட்கல, அழாத.
ஏய் நம்ம ஏதாவது பண்ணலாம், நீ படிக்கிறதுக்கு கவலைப்படாத, அழாதடா. ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரத்தில் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக விட்டாலே போதும். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு நீ அங்கே வா. இன்னைக்கு நான் எங்கள் அம்மா அப்பா கூட தூங்க போகிறேன். சரி, இங்கே இருந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நானும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
அது
சரி சரி புரிஞ்சுது, தனியாவே இரு, தேவையில்லாம யோசிக்காத, புரியுதுல்ல?
ம்
ஆமா, நாளைக்கு பேசிக்கலாம்.
ஓகே.
என்னடி என்ன அங்க ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஏம்மா அங்கே என்ன பிரச்சனை?
ஒருத்தி இங்கேயே இருக்காளே.
எக்ஸாம்மா.
உண்மையாவா?
அட உண்மையாம்மா.
சரி நம்பிட்டேன்.
நம்புமா.
சரி படி, உன்னை நான் தொந்தரவு பண்ண.
ஓகே.
என்ன கேள்வி போட்டு கொடுக்குறேன்.
என்ன கேட்குறம்மா?
சரி ஒழுங்கா படி.
இது என்ன கொஞ்சம் குழப்பமா இருக்கே. சரி, பயப்புல வர நேரமாயிடுச்சு, போய் வெளியே நிற்போம். பேச மாட்டேந்து பார்க்க மாட்டேந்தே. நானே பேச ரெடியா இருக்கேன், அது என்ன இவ்வளோ வீம்பு காட்டுது? ஃபர்ஸ்ட் போய் பார்ப்போம். அதுவும் இல்லைன்னா பாவம் பயப்புல.
ஏய், ரொம்ப நேரமா கிட்ட பேசுறேன், என்ன மதிக்கிறியாடா?
என்னடா என்ன என்னதான் உன் பிரச்சனை?
இல்ல, நீ தான் அவளை அவாய்ட் பண்ற, அப்புறம் நீயே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
அவ தான் சொன்னாலும் அவ படிப்பு கேட்டதே என்னாலன்ட்டு, அதான் அவாய்ட் பண்ணுறேன்.
சரி, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ற?
ஆனால் அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலல்ல.
எனக்கு இருக்கு, அவ இருப்பாடா.
வேண்டாம், என்னைக்கு அவளுக்கா தோணுதோ அப்போ வரட்டும்.
அந்த தெத்தி விட்டு என்னைக்கு தோணுதுன்னா எனக்கு புரியல.
நீ எதுவும் கேட்காத, என்ன விடு.
சரி, இங்கேயும் உட்காந்துட்டு இருக்க அதுக்கு?
இதெல்லாம் அவ எப்பவுமே உட்காருவா. அவள் எப்போ கஷ்டப்பட்டாலும் உட்கார்ற இடம் தானே எங்கள் ரூமு. அதை விட்டு அவள் அதிகமாக உட்கார்ற இடம், அமைதியாக என்ஜாய் பண்ணுற இடம், அவள் சுகத்தை ஷேர் பண்ணுற இடம் இதானே. அதான் இங்கே வந்துட்டேன். அவள் இல்லாமல் அந்த ரூமில் இருக்க கஷ்டமாக இருக்குது, அதான் இங்கே வந்துட்டேன்.
எண்ணி பத்து அடி வச்சா அவ வீடு, அவளை போய் அங்கே பார்க்கலாம். ஓவரா பண்ற. ஒரு ஃபோன் பண்ணா ஒரு குரல் கொடுத்தா இங்க வந்து நிக்க போறா.
வேண்டாம்.
சரியே இல்லை, மூஞ்சி பாக்குறியா?
எனக்கு தெரியுது, ஆனால் இப்போதைக்கு அவள் படிப்பு தான் எனக்கு முக்கியம். என்னால் நான் நிறைய வழி அனுபவிச்சிட்டேன். அவள் படிப்புலையும் என்னால் இருக்கக்கூடாது.
என்னமோ பண்ணுப்போம், கிறுக்கு.
பரவாயில்ல, நான் கிறுக்காவே இருந்துக்கிறேன்.
ஆனாலும் எனக்கு அவ விஷயம்தான் முக்கியம். அதானே? அப்படிதானே சொல்ல போற?
ஆமாம், அப்படிதான் சொல்வேன். இப்போ என்ன?
போடா படா போடா லூசு.
பரவாயில்ல போடா.
ஏ ஓனர் அம்மா, நீ எதுக்கு கீழே உட்காந்துட்டு இருக்க?
நீ ஓனரமான்னு கலாய்க்க.
ரூம் அவளுது, இது அவங்க வீடு. அவளை தரையில உட்கார வச்சு நம்ம மேல உட்காந்துருக்கோமே.
பரவாயில்ல பரவாயில்ல உட்காருங்க. எப்படி இங்கெல்லாம் வந்துட்ட? நீ அவர் வந்ததுக்கு அப்புறம் இங்கெல்லாம் வரமாட்டேன்னு நினைச்சேன்.
உள்ளதான் நான் இருக்கிற இடத்துல நிக்க மாட்டேன்தே.
அப்படி நிக்க மாட்டாரு.
ஆமா ஆமா, சரி நானும் செம்மு மூடிட்டு அப்புறம் பாத்துக்கலான்னு விட்டுட்டேன். இந்த அஞ்சரை மணிக்கு வராரே, அப்ப நான் எதிர்க்க நிக்கிறதோட சரி, அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு போவாரு.
நின்னுட்டு பார்த்துட்டு போறாரு.
ஆமா, நான் குட் மார்னிங் குட் நைட் அனுப்பிச்சா கூட ஐயா அனுப்புறது இல்ல, அதை பாக்குறதோட சரி.
இப்போ இன்னைக்கு
தெரியல, நான் என்ன பண்ணிட்டோம்?
சொல்லவும் இல்லை.
சொல்லல.
தான் களி உனக்கு கொழுப்பு தான்.
அவரு என்ன அவாய்ட் பண்றாருல, அதான்.
வாங்குறீங்க. ஜாலியாக தானே மேடம் இருக்கீங்க, அப்புறம்
என்ன ஜாலியெல்லாம் இல்லை, நானே ரொம்ப மிஸ் பண்றேன் அவரை. அவர் இல்லாம தூங்க வரல, ஒரு மாதிரியா இருக்கு. என்னவோ ஒரு பெரிய பெயினா இருக்கு எனக்கு. அது எப்படின்னு சொல்ல தெரியல. ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயத்த நம்ம அப்படியே இது பண்ணிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
நீ இவ்வளோலாம் நீ ஃபீல் பண்ணுவ? நீ நீ பண்றதை பார்க்கும்போது நீ இதுக்கு ஃபீல் பண்ற மாதிரி எனக்கு தெரியல.
அப்படிலாம் இல்லை, அந்த பயப்புல நான் இல்லாம இருக்காது. அது எப்படி இருக்குதோ என்ன பண்ணுதோ அந்த யோசனைலாம் என் மண்டைக்குள்ள ஓடாமலாம் இல்லை. இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு செமஸ்டருக்காக பொறுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் போயிட்டு என் புருஷனை பார்த்துப்பேன்.
ஒவ்வொரு செம்முக்கும் இப்படி நடக்கும்.
பயப்புல ஒழுங்கா இருந்தா நான் அதுக்கிட்டே உட்காந்து படிப்பேன். அது தாண்டி ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது, நான் என்னடி பண்ணட்டும்? அது புக்கையும் அதையும் கம்பேர் பண்ணிக்குது, நான் என்ன பண்ணட்டும்? அப்படி கம்பேர் பண்ணலைன்னா நான் மாட்டம் ஒழுங்கா உட்காந்து அது கூட இருப்பேன்.
ஓகே, அவரையும் கம்பேர் பண்ணிக்கிறாரு.
எங்க பொருள் ஒன்றுத்த விட மாட்டாரு. அவர் கூட எதுவா இருந்தாலும் அதை விட நான் அவரை தான் பெட்டர்னு நினைக்கணும். புக்குக்கும் அதுக்கும் எப்படின்னு நான் நினைப்பேன்.
இப்போ படிக்கணும்னா இப்போ புக்குக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்படி குத்துட்டா அவள் தான் மூஞ்சி மாறிடும்.
அவர்கிட்ட வர திட்டு வாங்கினதுனால அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு.
நிஜமாவே எனக்கு நான் யோசிக்கிற மென்டாலிட்டிலேயே இல்லை. திட்டு வாங்கினது மட்டும்தான் ஒடிச்சு இந்த பையன் ஃபோன் கொடுக்காதது, படிக்க விடாதது, வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? அதனால பயப்புள்ள விலகி நிற்கிது, வேற ஒன்றும் இல்லை. நிக்கட்டா நிக்கட்டா எவ்வளோ நாள் பிடிச்சி நிற்கிறாருன்னு பார்க்குறேன். திட்டு இருந்தால் படிப்புல ஓடல, போங்க நான் படிக்கிறேன்.
ஏதாவது கதை பேசிட்டீங்க.
கொன்றுவேன். என் புருஷனே நான் படிக்கணும்னு தான் ஒதுங்கி இருக்காரு. அதனால நான் படிக்கணும், உங்ககிட்ட பேச முடியாது, போங்கடி.
Bad girl.
பரவாயில்ல, பேட் கேர்ளாகவே இருந்துட்டு போகிறேன்.
கேர்ள்.
பரவாயில்ல.
எதுக்கு உங்க அத்தை கூட வெளியே போல? போமா, அது போற மொக்க கடைக்கெல்லாம் போக முடியாது. ஏதோ மாலு இல்லை ஏதோ ஷாப்பிங் ஏதோ பெரிய ட்ரெஸ் கடைக்கு போச்சுன்னா போகலாம், அதை வாங்கிட்டு வரலாம். காய்கறி கடையா அது வாங்கிடுவேன். இந்த மாதிரி பண்ணாத தெரியுமா எப்படி கூப்பிட்டனே போச்சு. அதை அமுச்சு வச்சேன். இப்போ என்னன்றீங்க? ஒன்றும் இல்லை. பாத்தீங்களாங்க, பாஞ்சு நாள் ஆக போகுது, இந்த பக்கமே அந்த பொண்ணு வரல.
ஆமாம், ஏதோ பெரிய சண்டை போல, பெருசாக பேசிக்கிற மாதிரி கூட தெரியல.
ரெண்டு மூணு வாட்டி வந்து போச்சு, நான் பார்த்தனே. இது போச்சா? குழம்பு எடுத்துட்டு போவேன், நோட் எடுத்துட்டு போவேன், அங்க ஏதாவது குழம்பு கொடுத்தாங்கன்னா கொடுத்துட்டு போவேன். யார்கிட்ட பேசுன மாதிரி தெரியல, கொடுத்துட்டு அப்படியே போயிடும். ஓ சரி சரி. இப்போ நம்ம பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஒன்றும் தேவையில்லை, பிரிஞ்சிருக்கிறத சேர்த்து வைக்கிறதுக்கா? அமைதியாக இரு.
ஆமா மம்மி, ஆமா நீ சும்மா இரு, நீ தேவையில்லாத விஷயத்தை கலப்பி விடாத நீ. நான் ஏதோ சொன்னேன், அப்பா நாச்சு பொண்ணாச்சு உங்க இஷ்டம்.
ஏய், நீ அவன்கிட்ட பேசுறியா?
திட்டுவான்ல, அதெல்லாம் இல்லை, அமைதியா இருக்கான். என்ன சொல்ற? அப்படி பக்கத்துல உட்காந்து கத்துவான், அதெல்லாம் எதுவுமே இல்லை மம்மி, அப்படியே அமைதியா இருக்கான். பேசினா பதில் சொல்றது இல்ல, அதே பக்கத்துல உட்காரதுக்கும் திட்டுறது இல்ல. சரி ரொம்ப டார்ச்சர் பண்ண சொல்லிட்டு நான் மட்டும் உட்காந்து பக்கத்துல கம்முன்னு வேலை பார்ப்பேன். ரெண்டு மூணு வாட்டி அதை அப்பா வேற பார்த்துட்டு போனாரா, அதுவும் எனக்கு தேவைன்னு தோணுச்சு. ஆனால் கம்முன்னு இருந்துட்டேன். சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அவருக்கு வந்து என்ன தோணிருக்கும், நாங்கள் பேச சிரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணிருக்கும். அவங்க அப்பா மாதிரி பண்ணு, அமைதியாவே இரு சொல்லிட்டேன். மம்மி இப்போ நான் பண்றேன். சரி இங்க இருந்து என்ன பண்ண, நான் அங்க போறேன், போர் அடிக்குது எனக்கு இங்க.
அங்கே இருந்தாலும் ஆள் சோறாக்கி போட போகிறாங்க, இங்கே ஆள் சோறாக்கி போட போகிறாங்க. அதெல்லாம் இங்கே விட உனக்கு அங்கே பிடிச்சிருக்கு.
ஆயிரம் இருந்தாலும் இங்க அதிகாரம் பண்ண முடியாது, அங்க அதிகாரம் பண்ண முடியும்ல, அதான் விஷயம். அடிக்கடி எனக்கும் போர் அடிக்குது, நானும் அங்க போறேன். அங்க அடிக்கடி போக விரும்புறேன்னு தெரியல, அங்க என்ன பண்ணி வைக்கிறியோ சொல்லிட்டேன். இந்த பிரச்சனையில மாட்டாத, ஒழுங்கா வாழ்க்கை கிடைக்கிற நேரம் கையில புடிச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆனா ஒண்ணும் பண்ண மாட்டேன், நீங்க வந்தா வாங்க, வேலை கட்டி போங்க, நான் அங்கதான் போறேன். என்ன பண்ணிட்டு போ, சொல்ல வேண்டியது கடமை, சொல்லிட்டேன். என்ன மேடம் ஃப்ரெண்ட் வீட்டுக்குலாம் போயிட்டு வந்தாச்சா?
இதெல்லாம் வந்தாச்சு.
என்ன சேர்க்க மாட்டேன் கூட, என்னடி பிரச்சனை?
இங்கே என் கூட இருந்தா அப்புறம் என் புருஷன் ஃபீல் பண்ண மாட்டாரு.
உன்ற புருஷன் என்ன ஃபீல் பண்ணுவாரு?
ம், அவர் என் கூட இல்லைன்னு தான், அதனால தான் என் கூட யாரையும் வச்சுக்கல.
ஏடி ஏற்கனவே தள்ளி இருக்கிறா, ஆனா நினப்பு ஃபுல்லா புருஷன் மேல மட்டும்தான்.
ஆமாம், அவர் மேலே மட்டும்தான்.
இப்படி சொல்றேன்,
விளையாடாதீங்க, இன்னும் ரெண்டு எக்ஸாம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணா சொல்லிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
பயம் இருக்கு
லைட்டா.
சரி சரி பொழைச்சு போ.
அவர் ஓகே தானே?
வெளியே காட்டுக்கலடி, வெளியே ஓகே மாதிரி தான் இருக்கான். ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப டிஸ்டர்ப் ஆன மாதிரி தான் இருக்கு.
சரி, ரெண்டு எக்ஸாம் தானே, அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன். இருந்தாலும் அவளை பார்த்துக்கோங்க, விட்டுறாதீங்க.
அவன் தாம்மா தள்ளி தள்ளி போறான், பேச மாட்டான், கூட இருக்க மாட்டான், அவன் தாம்மா தள்ளி வைக்கிறான்.
இருக்கு பையன், அதை வந்து பார்த்துக்கிறேன்.
நீங்க எதனா பண்ணுமா உன் புருஷனை? ஆனா பாவம் என் ஃப்ரெண்டு வந்துரு.
ஓகே ஓகே, அதெல்லாம் வந்துடும்.
ஒரு வாரம் நீ புலம்பு நான் புலம்புல இருக்கே.
நான் என்ன பண்ணட்டும்? அது என் ஸ்டடீஸ், என் பேரு பாராட்டே வாங்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டு திட்டு வாங்கினா ஓகே, அடுத்தவங்க பண்ற தப்புக்கெல்லாம் திட்டு வாங்கணும்னும் போது ஒரு மாதிரி.
புரியுது. அவன் விஷயம் வந்துட்டா வேற எதுவுமே யோசிக்க மாட்டான். இந்த இருபது நாள் அவன் யோசிச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
நானே ஒரு இவ்வளோ தள்ளி வைப்பாருலாம் யோசிக்கவே இல்லை. இந்த அந்த இடத்துல இருக்க மாட்றாரு.
மீட் பண்ணிக்கிறீங்களே.
அது என்னவோ அந்த அஞ்சுல இருந்து அஞ்சே கால் அது பேசி வச்சுலாம் நடக்கல. ஃபர்ஸ்ட் நாள் நின்னேன், அவரு நின்னாரு, அப்படியே நின்றுட்டு இருந்தோம் ஒரு கலர். அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, போயிட்டாரு. பேசிக்கலாம் ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் பார்த்துட்டு தான் நின்றுட்டு இருந்தோம். டெய்லி நடக்குது, அவ்வளோதான். அதை தாண்டி வேற எந்த இடத்துலயும் என்னை பார்க்கல, நிக்கல.
அஞ்சு நிமிஷத்தை நினைச்சு ஓட்டிடுறான் போல.
தெரியல என்ன கதை, பார்த்தாதான் தெரியும், பேசினாதான் தெரியும்.
பூமி பூஜை கேன்சல் பண்ணிட்டான்டி.
ஆமா, அம்மா சொன்னாங்க. அது என்ன கதைன்னு எனக்கும் தெரியல.
என்னன்னு தெரியல, மூடவுட்டாவே இருக்கான்ல, அதனால ஒத்துக்கலையா என்னவோ என்னன்னு புரியல.
நான் பேசுறேன். இப்ப கூட ஏதோ நல்ல நாள் இருக்கு சொன்னாங்க. இதை விட்டா மூணு மாசத்துக்கு கிடையாதாமே.
அப்படியா? தெரியல, அதை பத்திலாம் பேசியே.
இல்ல, பேசுவாங்க.
நீ நீ படி, உன் படிப்பை நான் கெடுக்கல, நான் கிளம்புறேன்.
Okay, bye.
கெடுக்கிறேன்னு சொல்றேன்.
அண்ணி.
என்ன நீ படி, நான் வரேன்.
Okay, bye bye.